Praise Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராகிய இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. நம் தேவன் அற்புதம் செய்கிறவர். அவர் அற்புதங்களை ஒவ்வொரு முறையும் தன்னை நம்புகிறவர்களுக்கு செய்து அவர்களை மகிழ்விக்கிற தேவனாய் இருக்கிறார். விடுதலையை கொடுப்பவராய் இருக்கிறார். பிசாசின் கட்டுகளில் இருந்து அவர்களை விடுதலையாக்கி அவர்கள் வாழ்விலே ஜீவனை கொடுத்து அவர் சந்தோஷப்படுகிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் தான் நம் தேவன். அப்படி இவர் இந்த உலகத்துல வாழும் பொழுது பாருங்க, அநேகருக்கு அற்புதங்கள் நடக்குது. அதுல குறிப்பா ஒருத்தருக்கு நடக்கிற அற்புதத்தை பற்றி நீங்க பார்க்க போறோம். மார்க் 7ஆம் அதிகாரத்துல பாருங்க, 31ல அவர் தீரு சீதோன் பட்டணங்கள் நிலைகளை விட்டு புறப்பட்டு தெக்கப்போலி நிலைகளின் வழியாக கலிலேயா கடல் அருகே வந்தார். இந்த ரூட்ல அவர் வந்துட்டு இருக்காரு. அப்ப என்ன நடக்குது பாருங்க, அங்கே கொன்னை வாயுடைய ஒரு செவிடன். இந்த ஆளுக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு செவிடன், இன்னொன்னு கொன்னை வாய். அப்படின்னா பாத்தீங்கன்னா வாய் வந்து சில நேரங்கள் வந்து மொத்தமா ஒரு பக்கம் வலி போன மாதிரி இழுத்துக்கிறோம், அல்லது அவங்களால வந்து பாருங்க ப்ரொனவுன்சியேஷன் பண்ண முடியாது, அவங்களுக்கு அது நர்வ்ஸ் ப்ராப்ளமா இருக்கலாம், அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு டெவலப்மெண்ட் கருவுலேயே ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது பிசிக்கலா ஏதாவது குறைபாடுகள் இருக்கலாம். ஏதோ வகையில சிவியரான ஒரு பேசுறதுக்கு குறைபாடுள்ள ஒரு நோய் தான் அந்த கொன்னை வாய். அவனால ப்ரொனவுன்சியேஷன், அதாவது தெளிவா தான் என்ன நினைக்கிறோங்கிறத மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியாது, உச்சரிப்பு சரி இருக்காது, மற்றவங்களாலையும் புரிந்து கொள்ள முடியாது. அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில அவர் இருக்காரு, காதும் கேட்காது. அப்படிப்பட்ட ஒருத்தனை வந்து இயேசு விட்ட கொண்டு வராங்க. அவர் தமது கையை அவன் மேல் வைக்கும்படி வேண்டிக் கொண்டார். அப்பொழுது அவர் அவனை ஜனக்கூட்டத்தை விட்டு தனியே அழைத்து கொண்டு போறாரு. சில நேரங்கள் பாருங்க, தேவன் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதத்துல அற்புதம் செய்வாரு. இப்படியாக இவன் என்ன பண்றாருன்னா, ஜனக்கூட்டத்துல இருந்து என்ன பண்றாரு, தனியா கொண்டு போய் தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு. பாருங்க, காதுக்கும் அங்க தேவன் வந்து மிரக்கல் பண்றாரு, வாய்க்கும் மிரக்கல் பண்றாரு. இங்க இந்த உமிழ் நீர், பொதுவா யூதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வீட்டுல முதல் குழந்தை எந்த குழந்தை பிறகுதோ அந்த குழந்தையினுடைய உமிழ் நீருக்கு குணமாக்கும் சக்தி இருக்குன்னு சொல்லி அவங்க ஒரு பேசிக்கா ஒரு நம்புவாங்களாம் பாருங்க. இங்க இயேசுவும் பாருங்க உமிழ் நீரை கொடுக்குறாரு. இங்க அவர் முதல் குழந்தை அப்படிங்கிறது மட்டுமல்ல, முதல் ஃபர்ஸ்ட் பார்னுங்கிறது மட்டுமல்ல, இவர் எல்லாவற்றிலும் நம்மை உருவாக்கின தேவன் என்பதை மிக காமிக்கிறாரு. சாதாரண மண்ணிலிருந்து நம்ம எடுத்து நம்மளை படைத்த தேவன் என்பதையும் காமிக்கிறாரு. அப்ப இங்க பாருங்க, உமிழ்ந்து. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவர் மண்ணுல குழப்பி போட்டாருன்னு போடப்பட்டிருக்கு. இந்த இடத்துல உமிழ்ந்து அப்படிதான் போட்டிருக்கு, சரிங்களா? சோ இந்த விஷயம்லாம் வந்து அவனுக்கு ஓரளவு புரியும். ஏன்னா அவனால வந்து பேச முடியாது, காது கேட்காது, ஆனா உணர முடியும். அதனால இவர் செய்யறது சம்திங் இதுக்காக தான் செய்யறாரு அப்படிங்கிறத உணர முடியும். அப்ப வானத்தை அண்ணாந்து பார்த்து என்ன சொல்றாரு, பெருமூச்சு விட்டு. அப்படின்னா அவர் ரொம்ப இப்படி இருக்கிறானே, தேவனுடைய படைப்புல ஒருத்தனுக்கும் குறை இருக்கக்கூடாதே, தேவன் ஒரு மனிதனை ராஜாக்களை ஆசாரியர்களா இருக்கும்படியில தெரிந்து கொண்டாரு, தேவனுடைய சாயல்படி ரூபத்தின்படி சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷன் இப்படி பிசாசால கட்டவிழ்த்து கட்டுகள் பட்டு கிடக்குறானே, இவனை கட்டு அவிழ்க்கணும் அப்படிங்கிறது தேவனுக்கு மிகப்பெரிய ஒரு வாஞ்சை. அது பாருங்க, பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்று, எப்பத்தா அப்படின்னா அராமிக்ல வந்து திறந்திடு அப்படி சொல்லி அதான் இங்க போட்டிருக்கு, திறக்கப்படுவையாக. சில நேரங்களில் ஹீப்ரூல வந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறக்கப்படுது, அந்த இடத்துக்கும் மீனிங் இதை சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி அங்க இவனும் பாருங்க, ஒரு வகையில பிசாசினுடைய இருளினுடைய அதிகாரத்தின் கீழே சிறைப்பட்டு போய் தான் கிடந்தான். அவனுக்கு ஜீவன் இல்லாம கிடந்தான், மகிழ்ச்சி இல்லாம கிடந்தான், பேச முடியாம இருந்தான், சுதந்திரம் இல்லாம இருந்தான். ஆனா இன்றைக்கு தேவன் பாருங்க அப்படி சொல்லி உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு அவனுடைய நாவின் கட்டும் அவிழ்ந்து அவன் செவ்வையாய் பேசினான். அதை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று கட்டளையிட்டார். ஆகிலும் எவ்வளவு அதிகமாக அவர் கட்டளையிட்டாரோ அவ்வளவு அதிகமாக அதை பிரசித்தம் பண்ணி எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். செவிடர் கேட்க ஊமையர் பேசும் பண்ணினார் என்று சொல்லி மென்மேலும் ஆச்சரியப்பட்டார். தேவன் சில நேரங்கள்ல சிலுவையை குறித்த நோக்கம் தடைபட்டு விடுமோ என்பதற்காக சில விஷயங்களை சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அப்பையும் மீறி இவர் எவ்வளவு பெரியவருங்கிறத பரவுது. இன்றைக்கு தேவன் உங்களையும் பார்த்து எப்பத்தா என்று சொல்றாரு. அப்படின்னா என்ன? திறக்கப்படுவார். உங்க வாழ்வில இருக்கிற எல்லா அடிமைத்தனத்திலிருந்து நீங்க விடுதலை பெறும்படி தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஜெபிக்கலாம். சோதரம் தகப்பனே, இந்த அருமையான நேரத்தில் இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவர் வாழ்க்கையும் இன்றைக்கு விடுதலை வரட்டும், அற்புதத்தை காணட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.